வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பத்திரப்பதிவு முடிந்தவுடன் ஆட்டோமேட்டிக்காக பட்டாவில் பெயர் மாறுதலானது செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டமானது கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் நடைமுறையில் உள்ளது. அதே போல் முப்பது நாட்களுக்குள் உட்பிரிவு பட்டா மாறுதல் கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்றும் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் மதுசூதன் ரெட்டி அவர்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பத்திரப்பதிவு செய்த சிறிது நேரத்திலேயே ஆட்டோமேட்டிக் முறையில் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யும் முறை பத்திரப்பதிவுத்துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று தமிழக அரசு அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் உட்பிரிவு செய்யும் தேவையில்லா நிலக்கிரயங்களில் தானியங்கு முறையில் சில மணி நேரத்தில் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்ய முடிகிறது. தமிழக அரசின் புதிய திட்டப்படி தற்போது ஒரு நிலத்தையோ அல்லது வீட்டையோ அல்லது வேறு சொத்தையோ வாங்குபவர் அதன் பரப்பளவில் மாற்றங்கள் ஏதும் இல்லாத பட்சத்தில் உடனடியாக அவரது பெயர் ஆன்லைன் பட்டா மாறுதல் இணையதளத்தில் புதுப்பிக்கப்படும். மாவட்டம், தாலுகா, நகரம், கிராமம், சர்வே நம்பர், உட்பிரிவு நம்பர் போன்ற உள்ளீடுகளை பயன்படுத்தி சில மணி நேரங்களிலேயே ஆன்லைனில் பட்டாவை e service dot T N dot G O V dot I N என்ற அரசு இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடிகிறது. சொத்தை பதிவு செய்தவுடன் புதிய உரிமையாளரின் பெயர் உடனடியாக பட்டா சான்றிதழில் தோன்றும் என்றும் அதனை T N reginet dot G O V dot I N slash portal என்ற அரசு இணைய பக்கத்தில் பார்த்து கொள்ளலாம் என்றும் தமிழக அரசு அறிவித்தது. அதே நேரம் பழைய சொத்துக்கள், ஏற்கனவே பட்டா வாங்காமல் உள்ள சொத்துக்களுக்கு பட்டா பெற வழக்கம் போல் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். இ சேவை மையத்தில் விண்ணப்பித்தால் அவர்கள் நிலத்தை அளக்க ஒரு நாள் குறிப்பார்கள். அது எஸ்எம்எஸ் வாயிலாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். சர்வேயர் நிலத்தை அளந்து பரிந்துரை செய்வார். அதன் பிறகு கிராம நிர்வாக அதிகாரி, தாசில்தார் ஆகியோரின் பார்வைக்கு பின்னர் பட்டா ஆன்லைனில் வந்துவிடும். உட்பிரிவு இல்லாத, அதாவது சப்டிவிஷன் செய்யப்படாத பட்டா என்றால் பதினைந்து நாட்களுக்குள்ளும், சப்டிவிஷன் செய்யக்கூடிய பட்டா என்றால் முப்பது நாட்களுக்குள்ளும் வழங்கப்படும். இந்த நிலையில் திருப்பூர் மாவட்ட நில அளவைத்துறை சார்பில் இணையவழி பட்டா மாறுதல் மற்றும் நத்தம் நிலவரி திட்டம் தொடர்பான ஒரு ஆய்வுக் கூட்டம் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் நடந்தது. இதில் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் மதுசூதன் ரெட்டி தலைமை தாங்கினார். திருப்பூர் மாவட்ட கலெக்டர் கிறிஸ்துராஜ் அவர்கள் முன்னிலை வகித்தார். இ சேவை மையத்தில் பட்டாவுக்கு விண்ணப்பித்தபின் VAO சர்வேயர் லஞ்சம் கேட்டால் என்ன செய்ய வேண்டும், இணையவழி பட்டா மாறுதல் மனுக்களில் தள்ளுபடி சதவீதத்தை குறைக்க வேண்டும் என்றும், நில அளவை இனங்களை குறைத்து விரைவாக பட்டா வழங்க வேண்டும் என்றும் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் மதுசூதன் ரெட்டி அவர்கள் அறிவுறுத்தினார். மேலும் உட்பிரிவு உள்ள பட்டா முப்பது நாட்களுக்குள்ளும் உட்பிரிவு அற்ற பட்டா பதினைந்து நாட்களுக்கும் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மதுசூதன் ரெட்டி அவர்கள் அறிவித்துள்ளார். அதாவது VAO அல்லது சர்வேயரோ லஞ்சம் கேட்டால் பதட்டப்பட வேண்டிய அவசியமில்லை. பணம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. நீங்கள் நேரடியாக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் புகார் அளித்தால் போதும், உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. மேற்கொண்ட நடவடிக்கையை அவர்கள் பார்த்துக்கொள்வார். உங்களுடைய பட்டா கட்டாய மாற்றம் செய்து தரப்படும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஒரு subdivision செய்ய வேண்டும் என்றால் முப்பது நாட்களுக்குள்ளும், பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றால் பதினைந்து நாட்களுக்குள்ளும் செய்யப்படும். அது இல்லாமல் புதிய பத்திரப்பதிவு என்றால் ஆட்டோமேட்டிக் முறையில் ஜூன் பதினைந்து முதல் உங்களுடைய பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.